வந்து நான் கரெக்டாக பார்க்கணும். இங்கே ஏ போட முடியாது. சோல்ஜர்ஸ்க்கு முன்னாடி த சோல்ஜர்ஸ் தான் போடணும். A battle was fought by the soldiers. யாருக்காவது ஒரு ஐடியா இருக்கு படான்னு இப்போ சொல்ல முடியுமா? அபிராமி மேம் கேட்குறேன். அப்படியே பாசிவ் ஆக்டிவா மாத்துங்க. ஆக்டிவா மாத்தி அப்படியே எனக்கு சொல்லணும் அந்த வார்த்தை, அந்த வாக்கியத்தை.
The battle sir. A battle was
The battle was fought by the soldiers ஆக்டிவ்ல சொல்லணும். மைண்ட் அப்படி கொண்டு வாங்க. சப்ஜெக்ட் வந்து ஆப்ஜெக்ட் சப்ஜெக்ட் கொண்டு
soldiers. Soldiers.
தி சோல்ஜர்ஸ் போட்டுங்க. தி சோல்ஜர்ஸ் போட்டு சப்ஜெக்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க.
The soldiers fought.
ஃபாட் அவ்வளவுதான் கொண்டு வந்துட்டீங்க. இப்ப சிம்பிள் பாஸ்ட் பாசிவ் வந்து சிம்பிளா ஆக்டிவ் கொண்டு வந்துட்டீங்க. முடிச்சிருங்க. சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் மாதிரி, ஆப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மாதிரி, அவ்வளவுதான்.
The soldiers fought the battle.
அவ்வளவுதான். நான் இங்க எழுதுற பாருங்க, எல்லாருமே அதை நோட் பண்ணிக்கணும். த சோல்ஜர்ஸ், நீங்க இதுவரையிலும் என்ன கத்துக்கிட்டீங்களோ அதை அப்படியே அப்ளை பண்ணிடலாம். Fought. So the soldiers fought a battle. அவ்வளவுதான். இது நம்பர் வந்து 5. எப்பயுமே 5 தான் 16ஆ மாறும், 16 தான் 5ஆ மாறும். அது நீங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். அந்த சாரத்துல இருந்து சொல்றது அவ்வளவுதான். ஸோ இதுல நிறைய விஷயம் இருக்குது. இது வந்து ஜம்பிள்டா மட்டும் பார்க்க வேணாம். சென்டென்ஸ் பேட்டர்னா பாருங்க, ஆக்டிவ் வாய்ஸா பாருங்க, பாசிவ் வாய்ஸா கன்வெர்ஷன் பண்றது பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். புவனேஸ்வர் ரொம்ப easy. 93. Can you do it?
Sarada was cleaned by the room.
Oh,
The room was cleaned by Sarada.
ரொம்ப முக்கியம், மாத்திரக்கூடாது, மாத்திரக்கூடாது. பையெல்லாம் வந்திருக்கு, பாசிவ் வாய்ஸ்ன்னு சொல்றோம். அப்போ வந்து ஆப்ஜெக்ட் சப்ஜெக்டா மாறும், சப்ஜெக்ட் வந்து ஆப்ஜெக்ட். இப்ப சாரதாங்கிறது ஆப்ஜெக்டா போறதுக்கு வாய்ப்பு நிறைய அதிகமா இருக்கு. ஏன்னா பை வந்திருக்கிறதுனால. ரொம்ப முக்கியம், இது ஸ்லிப் ஆயிடக்கூடாது. டைம் எடுத்துக்கலாம், தப்பே இல்லை. டைம் எடுத்துக்கலாம். அந்த கான்செப்ட் புரியுற வரலுமே நீங்க டைம் எடுத்துக்கலாம். புவனேஸ்வர் இப்ப சொல்லுங்க, இது ஆக்டிவா பாத்துங்க. சாரதானே சொல்லுங்க.
Sarada cleaned.
Cleaned. நீங்க கிளீன்டுன்னு பிரேக் பண்ணக்கூடாது.
Cleaned.
Cleaned, cleaned, clean.
Sarada cleaned the room.
இப்ப பாருங்க, கிளீன்டு நல்லா பாத்துக்கங்க. Cleaned the room. திருப்பி இது ரொம்ப சிம்பிளான 5 தான் அது. ரைட், 16. நல்லா ஆக்டிவ் பாசிவ் பார்க்குறப்ப சப்ஜெக்டை விட்டுறக்கூடாது. ரொம்ப ஈஸி. 92 புவனேஸ்வரியை திருப்பி கேட்போம். 92 should be easy. ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாடல் verb use பண்றாங்க, அதுக்காக.
Can I, sir?
Go ahead, go ahead.
Effect.
நான் சொல்லலாமா?
சொல்லிடுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
We can easily carry laptop.
Sales. Improve.
இப்ப அந்த ஈஸிலியே நடுவுல போட மாட்டாங்க பொதுவா.
Can carry.
அந்த ஈஸிலிய பின்னாடி போட்டுருவாங்க. தான் அட்வர்ப். அது ஜென்ரலா பெரிய தப்பெல்லாம் கிடையாது இது. நல்லா look at this.
First.
We can carry the laptop easily அட்வர்பை கடைசியா தூக்கி போடுவாங்க இந்த இடத்துல.
We did.
We can carry laptop easily. So அதனால இந்த ஈஸியாக பின்னாடி போடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இது
Sales.
இப்போ நம்ம ஒன்று கொடுக்கலாம். லுக் அட் this, ஈஸ்வரன் சாருக்கே ஒன்று போகுது. இது 91. ப்ராபப்ளி கொஞ்சம் டஃப்பாக இருக்கலாம், பட் ட்ரை பண்ணுங்க. கான்செப்டை உள்வாங்கிட்டு அப்புறம் சப்ஜெக்ட் வேர்பை உள்ள கொண்டு வாங்க. ஏன்னா நாட்டெல்லாம் இருக்கு, நாட்டெல்லாம் இருக்கு.
Did
அப்ப டிட்ட வெளில எடுக்கிறாங்க. டிட்ட வெளில எடுத்து நாட்டு இருக்குது. அப்ப மெயின் வேர்பை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இப்ப சப்ஜெக்டை உள்ள இறக்குங்க.
not affect.
சப்ஜெக்டை கொண்டு வாங்க ஃபர்ஸ்ட்.
We
சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க. டிட்ட வெளில எடுத்து நாட்டு போட்டிருக்காங்க பாருங்க. அப்ப கொண்டு வந்துடலாமா? ஈஸியா கொண்டு வந்துடலாமா? சப்ஜெக்ட் we தானே. அப்புறம் வேர்பையும் கொண்டு வந்துடலாமா? நெகட்டிவ் வேர்பு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேற அட்ஜங்க்ட் தானே, ஈஸியா அடிச்சுட்டு போயிடலாமே.
Yellow என்னையா குடிக்குது.
அது என்ன கிடையாது.
சுமதி ஏதாவது சொல்ல முடியுங்களா? அபிராமி மேம் சொல்லுங்க நீங்க.
Sir, we did much sales last year.
நாட்டெல்லாம் இருக்கு. நாட்டு எங்க போய் எங்க கம்போஸ் பண்ணுவீங்க நாட்டை? எதுக்கு அப்புறம் நாட்டு வரும்?
We did not.
We did not. அப்ப வந்து did not supporting verb not வந்துச்சு. மெயின் verb என்னங்க? அப்ப மெயின் verb இங்க ஒண்ணே ஒண்ணு தானே இருக்கு. அது did not எடுத்துட்டீங்கன்னா ஒண்ணே ஒண்ணு தானே இருக்கு. எது வருதுங்க மெயின் verb?
Effect
இப்ப எனக்கு சொல்லுங்க, சப்ஜெக்ட் verb மட்டும் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. அது ஸ்ட்ராங் பண்ணிக்கிங்க அதை.
Did not.
We did not affect முடிஞ்சுதா? நீங்க சப்ஜெக்ட் verb strong பண்ணிட்டீங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் ஆட் பண்ணிட்டே போக வேண்டியதுதானே.
We did not. Yes, sir. We did not affect much sales.
Much sales object வந்துருச்சா? வந்துருச்சா ஆப்ஜெக்ட்? சப்ஜெக்ட் verb object. இதுக்கப்புறம் அட்ஜங்க்ட் தான். அப்புறம் பாருங்க, ரொம்ப easy.
Last year. Last year improve.
Improvement எல்லாம் இருக்குது.
Affect much sales improvement last year.
இன்னொரு வாட்டி அப்படியே கோர்வையா படிங்க பாப்போம். கோர்வையா படிங்க.
We did not affect much sales.
O,
Much
Object
much improvement, much improvement.
Improvement, improvement noun பாத்தீங்களா? நவுன் ஆப்ஜெக்டா உட்காருமா? We did not affect improvement போடலாமா? போட்டுட்டு எப்ப எப்ப எப்பங்கிற அட்ஜங்க்ட உள்ள போட்டுருங்க.
Yes, sir.
எப்ப
We did not affect improvement.
எதுக்கு எப்ப, எதுக்கு எப்ப.
Sales.
நல்லா பாருங்க, எதுக்கு எப்ப. இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி ஃபுல்லா இப்ப சொல்லுங்க பாப்போம். We did not affect, we did not affect much improvement அப்படின்னு முடிச்சிட்டு in sales, in sales
In sales last.
Last year. அது ரெண்டு அட்ஜங்க்ட், ரெண்டு அட்ஜங்க்ட் வந்து பாருங்க. இதை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இது கஷ்டம் மாதிரி தெரியும், கஷ்டம் கிடையாது. நீங்க கரெக்டா பிரிச்சுட்டீங்கன்னாக்கா ஒண்ணும் இல்லை. இப்ப பாருங்க.
Did not affect much improvement in sales last year. Okay.
Okay, we did not affect much improvement. நல்லா பாருங்க. Subject, supporting verb, adverb, main verb, much improvement, much. இதுதான் ஆப்ஜெக்ட்ங்க. ஆப்ஜெக்ட் இதுதான். We did not affect much improvement in sales. எதுல எதுல எதுக்கு எதுல எப்ப எப்ப எப்ப, ரெண்டு அட்ஜங்க்ட். ஸோ நல்லா பாருங்க. A, so this one is going to be S, S, V. இந்த வில உங்களுக்கு வந்து ஒரு அட்வர்ப் இருக்குது. Verb இது பாருங்க, இந்த இடத்துல verb, adverb, verb. இந்த எஸ்வின்னு அப்படி போட்டுக்கலாம். Much improvement object, in sales எதுல? Last year.
Adjunct. Okay.
அவ்வளவுதான். இது கொஞ்சம் கஷ்டமானது 90. நீங்க ட்ரை பண்ணுங்க, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரே ஒரு இது கம்மிங் வந்து நீங்க வேர்பா நினைக்க கூடாது. கம்மிங் வந்து ஜெரண்ட். ஒரு பெரிய க்ளூ கொடுத்துட்டேன். சுமதி மேம் 90 ட்ரை பண்ண முடியுமா உங்களால?
ட்ரை பண்றேங்க சார்.
ஆ, தப்பான ஆயிட்டு போகுது.
You should have, one second, sir. Have come and seen this. You should have seen this, seen. You should have seen this
ah. ah ah.
coming.
Seen this coming.
அதுக்கப்புறம் தமிழ்ல கேட்க போறேன். அதுதான் நீங்க உள்வாங்கி இருக்கீங்களான்னு தெரியும் எனக்கு.
You should have seen this
You should have seen this. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு இதுல.
coming வருமா? You should have seen this coming.
அது ஜெரண்ட் தானே உங்களுக்கு. இப்ப அது நவுன் தானே. இப்ப தமிழ்ல என்னங்கிறது மட்டும் எனக்கு சொல்லுங்க.
You should have seen this coming. இந்த coming மட்டும் மீனிங் புரிய மாட்டேங்குது சார்.
வருதல் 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 வருதல். கம்மிங்னா வருதல் தானே. இப்ப நீங்க தோராயமா தான் சொல்ல போறீங்க.
இப்ப வர்றதை பார்க்க
ஒரு வழக்கு தமிழ்ல தான் சொல்ல போறீங்க. நான் செந்தமிழ்லாம் கேட்கல, புரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்ப வர்றத சார், இப்ப வர்றதை பார்க்கணும்.
பார்த்திருந்திருக்கணும்னு சொல்றாங்க சார்.
நல்லா ஈஸ்வரன் சார் ஏதோ சொல்ல வர்றாரு.
வருவதை
ஈஸ்வரன் சார் சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போம்.
சார், வர்றதை பார்க்கணும்.
பார்க்கணும் இல்ல, அந்த இடம் தான் ஒண்ணு முக்கியம்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
வருவதை பார்த்திருந்திருக்கணும்னு சொல்றாங்க sir.
பார்த்துருந்துருக்கணும், இது வருதுன்னு பார்த்துருந்துருக்கணும், புயல் வருதுன்னு பார்த்துருந்துருக்கணும் சொல்லுவாங்கல்ல. அது எப்படி வராம விட்டுது, எப்படி பார்க்காம விட்டீங்க? You should have சீன்ங்கிறது ரெக்ரெட். நல்லா பாத்தீங்க, அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருப்பேன் நானு. ரெக்ரெட் எவ்வளவு பெரிய விஷயம் அது. You should have seen this coming. இது மாதிரி டேமேஜ் ஆகுது, இது மாதிரி அடிபடுவோம்னு தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. டிசாஸ்டர் பத்தி சொல்லுவாங்க இல்லையா, ஃபிளட்ஸ் வந்து வரும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அந்த மெட்ரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை பத்தி சொல்லுவாங்க இல்லையா, you should have seen this coming. இது இப்ப பாருங்க, சப்ஜெக்ட் என்னங்க இதுல? சப்ஜெக்ட் என்ன?
You sir.
Verb சொல்லுங்க என்ன, அருமையா சொல்லுங்க. Verb என்ன?
Should have
Should have.
ஷுடாவோட நிப்பாட்டக்கூடாது.
seen, should have seen.
Seen the main verb. Should have ரெண்டு supporting verb. Should have எவ்வளவு அருமையா பண்ணிருக்காங்க பாருங்க.
Supporting.
அதனாலதான் எஸ் வி. இப்ப சொல்லுங்க, this coming என்னங்க?
இது வரும் என்று.
ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட் இல்லப்பா, இது வர்றதை பார்த்திருக்கணும்.
Object. Okay sir.
எது? இது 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 வர்றதை பார்த்திருக்கணும். So you should have seen a P பாருங்க, you should have seen the traffic. அப்ப அந்த இடத்துல சப் ஆப்ஜெக்ட் உட்காருது பாத்தீங்களா, அந்த இடத்துல this coming உட்காருது.
Okay sir.
ஸோ பார்க்கலாம், இன்னும் நிறைய பார்க்குறப்ப இது வரும். அடுத்ததும் கொஞ்சம் கஷ்டம், ஆனா வந்து ரொம்ப பரிச்சயமா ஜென்ரலா பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறது தான். ஈஸ்வரன் சார் ட்ரை பண்ணுங்க. 89 தப்பானா ஆயிட்டு போகுது.
Where you have been.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க எனக்கு கரெக்ட்.
Where you have been. Where you have been.
அது ஸ்லிப் ஆகுது, அந்த இடத்துல ஸ்லிப் ஆகுறோம். அப்ப நமக்கு இந்தியாவுக்கே உள்ள
Where you have been.
அந்த இடம் தான் ஸ்லிப் ஆகுது. வேற
Where have you been?
Sir, where you have
Question mark இருக்கு பாருங்க ஈஸ்வரன் சார், கொஸ்டின் மார்க் இருக்கு. அப்ப மாத்தணும்ல, வார்த்தையை மாத்தணும்ல, சப்போர்ட்டிங் வெளியில கொண்டு வரணும்ல. சுமதி மேம் ஏதோ சொல்ல வராங்க, அவங்க ஏதோ சொல்ல
Sir, where have you been?
இன்னொரு வாட்டி.
Where have you been?
have you been?
Where have you been? One second, sir. Where have you been? While all this,
No Abirami ma'am help பண்ணுங்க. இது பொதுவா நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் வந்து எல்லாருமே பேசுறது தான்.
where have you been?
இதே லாங்குவேஜ் வந்து அடுத்த ஸ்டேஜ். அபிராமி ஹெல்ப் பண்ணுங்க, ரொம்ப அருமையா கொண்டு வந்தாங்க அவங்க சுமதி.
Sir, where have you been? While I have this, no,
Yes, sir. While all this. Where have you been while all this?
Aha, no no no. தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல என்னன்னு சொல்லுங்க.
all this while.
இவ்வளவு நாள் இவ்வளவு காலமா எங்க போயிருந்த?
எங்க போயிருந்த, இவ்வளவு காலமா எங்க போயிருந்த? நல்லா பாருங்க. All this while,
Where have you been all this while? Okay, sir.
this while கூடாது.
While all this, sir. All this while.
Eswaran sir இது நோட் பண்ணிக்கணும்.
இதை நீங்க படிச்சு காட்டினா மட்டும்தான் அது நமக்கு உள்ள போய் உட்காந்து எழுதணும். இந்த சமயத்துல படபடன்னு எழுதிடணும். அதை அப்படியே படிச்சு காட்டணும். ஆடியோ ஆல் this while விடவே கூடாது. இங்கிலீஷ் படம்லாம் பார்த்தா பக்காவா இப்படிதான் பண்ணியிருப்பாங்க. இந்த டயலாக் எப்படி எழுதியிருப்பாங்க, எவ்வளவு டைம் எடுத்திருப்பாங்க. Where have you been all this while ரொம்ப இதா இருக்கும். நம்ம பாக்குறப்ப இது மாதிரி நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் இந்த ஸ்ட்ரக்சர் ஆல் this while. இப்ப எதிர்பார்க்கலாம். இப்ப ஒரு இங்கிலீஷ் படம் நீங்க ஒண்ணு பாக்குறீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஆல் ரைட், பாத்துக்கலாம். Where have you been, இந்த ஹாவ் மட்டும்தான் அவர் உள்ளேயே வச்சிருந்தார் ஈஸ்வரன். பட் நல்லா ஸ்டார்ட் பண்ணார். Where have you been all this while. All this வைல்னா இந்த எல்லாம் எவ்வளவு நாளா காணும்னா எங்க போயிருந்த இவ்வளவு நாள், இவ்வளவு நாள், இவ்வளவு நாள், இவ்வளவு நாள் அப்படிங்கிறதான். All right Kavitha ma'am try பண்றீங்களா? அடுத்தது ட்ரை பண்ணுங்க. தப்பு பண்றதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. கடகடன்னு இது பண்ணிடணும்.
The man shouting at the top was.
இது கஷ்டமா இருக்குன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட வந்து பாத்துக்கலாம். இதுக்கு 88 மட்டும் வந்து பாத்துக்கலாமா? பின்னாடி கடைசியா வந்து பாத்துக்கலாமா? Don't worry, I don't want to put your into the spot. Kavitha ma'am 87 பாருங்க. 87 88 திருப்பி வந்து பாத்துக்கலாம்.
இல்ல சார், இது கூட சொல்லலாமே சார்.
வேணாம், நம்ம திருப்பி வருவோம், திருப்பி வருவோம். 87 சேலஞ்சு தான். 87 அது சின்ன சேலஞ்சு, பார்த்துட்டு திருப்பி வரும், திருப்பி வரலாம்.
Everything for
87. So
Perfect sense make sir.
subject என்னவா இருக்கும்?
Perfect sense make.
நீங்க அப்ப கம்ப்ளீட் பண்ணி பாருங்க, பார்க்கலாம். ஈஸ்வரன் சார் கம்ப்ளீட் பண்ணுங்க, அது எப்படி?
Everything.
Subject நீங்க அது சொல்லுங்க, எனக்கு அதான்.